ஒரு அந்நிய பெண்ணோடு பேசுவதற்கு எத்துணை வாலிபர்கள் எமது சமூகத்திலே, எத்துணை வாலிபர்களுடைய இரவு இதிலே கழிகிறது, எத்துணை வாலிபர்களுடைய பகல் இதிலே கழிகிறது. காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை தொடக்கத்திலும் இதுதான், முடிவிலும் இதுதான். இப்படி தொடக்கத்திலே காலை எழுந்து அல்லாவை புகழ்வதற்கு முன்னால் யார் மெசேஜ் பண்ணிருக்கா, யாருக்கு ரிப்ளை அனுப்பணும், நைட் அனுப்பின மெசேஜுக்கு ரிப்ளை வந்துச்சா இல்லையா, நைட்டு முடிக்கும் பொழுது நம்ம எல்லாருக்கும் சலாம் சொல்லிட்டு அல்லது குட் நைட் சொல்லிட்டு ஸ்வீட் ட்ரீம் சொல்லிட்டு சொல்லி தூங்கிட்டோமா இல்லையா என்றுதான் எம்முடைய சமூகத்துடைய வாலிபர்களுடைய ஒரு கூட்டம் இந்த ஷைத்தானுடைய வலைதளத்திற்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. யா ரப், யா ரப், என் வாலிபர்களே, இது தெரியாதா நமக்கு? ஒரு அந்நிய பெண்ணிடத்திலே சாட்டிங் செய்தாலோ, அந்நிய பெண்ணிடத்திலே கைகளின் மூலமாக பேசினாலோ அது ஹராம், அது விபச்சாரம், கைகள் செய்கிறது என்ற உணர்வு நமக்கு தெரியாதா? அதுவும் இன்று எப்படி மாறிவிட்டதென்றால், இன்று திருமண தொடர்புகள் கூட உருவாகிறது. எதிலே? பேஸ்புக்கிலே. முகம் பார்த்திருக்க மாட்டார்கள், மொழி தெரிந்திருக்காது, நாடுகள் தெரிந்திருக்காது, குணங்கள் தெரிந்திருக்காது. அவர்களுடைய பண்பையும் குணத்தையும் அவர்கள் போடக்கூடிய அந்த போட்டோவும் அவர்கள் போடக்கூடிய அந்த லிஸ்டும் வெளிக்காட்டும். இன்று அது திருமண உறவுக்கு கூட செல்லுகிறது.